சான்றோர் துணை.
ஆசிரியர் தேர்வுத்தாள்களை கொடுத்து முடித்தார். மாணவர்களை பார்த்து முறுவலித்தார். பிறகு பேசினார்.
மாணவர்களே, உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆச்சரியமான உண்மையை சொல்ல போறேன்.
மாணவர்கள் முகத்தில் ஆர்வம் பொங்கியது. ஆசிரியரின் முகத்தையே பார்த்தனர். ஆசிரியர் தொடர்ந்தார்.
பாரி இந்த முறை இரண்டாம் மாணவனாக வந்துள்ளான்.
மாணவர்கள் படபடவென்று கைத்தட்டியபடி பாரியை பார்த்தனர். பாரி எழுந்து நின்றான். ஆசிரியர் அவனை பார்த்து,
பாரி, நீ அடுத்த தடவை முதல் மாணவனா வரணும்.
ஐயா, உங்க ஆசியோட அடுத்த முறை நான் நிச்சயமா முதல் மாணவனா வருவேன்.
மாணவர்கள் மீண்டும் தங்கள் கைகளை தட்டி ஆர்ப்பரிக்க அமுதனும் வேலனும் மட்டும் அவனை பொறாமையுடன் பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். மாலை பள்ளி முடிந்து திரும்பும்போது பாரியுடன் அமுதனும் வேலனும் சேர்ந்து கொண்டனர். அமுதன் ஆரம்பித்தான்.
வேலா, நம்ம பாரியை பற்றி என்ன நினைக்கிற?
அமுதா, அவன் தான் ஆசிரியருக்கு மிகவும் நெருக்கமாயிட்டானே. இன்னைக்கு வகுப்புல இரண்டாம் மாணவனா வந்துட்டான்.
ம், உண்மைதான் வேலா. ஆசிரியரோட கருணை இருந்தா நாளைக்கே அவன் முதல் மாணவனாகவும் வந்துருவான்.
அவர்கள் தன் மீது தப்பான அபிப்பிராயம் கொண்டுள்ளார்கள் என்பதை புரிந்து கொண்ட பாரி,
இங்க பாருங்க, நீங்க சொல்றது உண்மைதான். ஆசிரியர் துணை இருந்ததால் தான் பத்தாம் மாணவனாய் இருந்த நான் இரண்டாம் மாணவனாய் வந்திருக்கேன்.
அமுதனும் வேலனும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். பாரி தொடர்ந்தான்.
உங்களுக்கே தெரியும், நான் இந்த ஆண்டு படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு. வீட்டில் வறுமை. என்னோட நிலைமையை அறிந்த ஆசிரியர்தான் என்னை படிக்க வைக்கிறார். அவர் செய்த உதவிக்கு நன்றி கடனாதான் நான் நல்லா படிக்கிறேன். போதுமா?
அமுதனும் வேலனும் வெட்கித் தலை குனிந்தனர். உடையான் வழக்கினி தொப்ப முடிந்தால் மணவாழ்க்கை முன்னினிது மாணாதாமாயின் நிலையாமை நோக்கி நெடியார் துரத்தல் தலையாகத் தானினிது நன்கு. பொருள்: பணம் உள்ளம் புரியும் ஈகை இனிதாகும். கணவனும் மனைவியும் மன வேறுபாடின்றி பொருந்தி வாழும் இல்வாழ்க்கையும் இனிதாகும். அத்தகைய ஈகை குணம் இல்லையென்றால் காலம் தாழ்த்தாமல் அகம் புறம் என்னும் இருவகை பற்றுக்களையும் விட்டுவிட்டு துறவு வாழ்க்கை மேற்கொள்ளுதல் மிகவும் இனிதாகும்.